இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத பத்து உண்மைகள் பகுதி நான்கு, Unknown Facts ten from the Bible part four. Already மூணு பார்ட்ஸில் வந்து முப்பது விஷயங்களை நம்ம வந்து பார்த்தோம். எப்படிப்பட்ட விஷயங்கள்னாக்கா அறியப்படாத விஷயங்கள். நம்ம வந்து சில விஷயங்களை கூர்ந்து கவனித்து வாசித்தால்தான் புரியும். அது ரொம்ப ஆச்சரியமா வேற இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரோங்க. ஏன்னா Bible வந்து மற்ற கதை புஸ்தகம் மாதிரி நம்ம படிக்கிற மாதிரி இல்லைங்க. ஒவ்வொரு வார்த்தையும் தேவனால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள், தேவனோட ஆவியினால் எழுதப்பட்ட வார்த்தைகள். டீட்டெயிலிங் அந்த அளவுக்கு தேவன் வந்து கொடுத்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். முப்பத்தி ஒன்னாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, david ராஜாக்கு ஒரு மகன் இருந்தார். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தானியேல். இப்போ தானியேல் போது நமக்கு தீர்க்கதரிசி ஆகிய தானியேலை தான் தெரியும். பாபிலோன்ல இருந்தார் இல்லைங்களா, அவர் மட்டும் தான் நம்ம மைண்ட்ல வருது. ஆனா david ராஜாக்கும் ஒரு மகன் இருந்தார். அவர் பேரும் டேனியல்ன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒன்னு நாளாகமம் மூணாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், david க்கு எப்ரோனிலே பிறந்த குமாரர் இஸ்ரேல் ஊராளான அகினோவாம் இடத்தில் பிறந்த அம்னோன் முதல் பேரானவன். பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் பையன் யாருனாக்கா அம்னோன். ரெண்டாவது பையன் யாருன்னு பார்க்கும்போது கார்மேலின் ஊராளான அபிகாயிலினிடத்தில் பிறந்த தானியேல் இரண்டாம் குமாரன். ரெண்டாவது பையன் பேர் வந்து டேனியல்ங்க. இது இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. தானியேல் என்னும்போது நமக்கு தீர்க்கதரிசி ஆகிய தானியேல் மட்டும் தான் ஞாபகம் வருது. ஆனா david இன் குமாரனாகிய தானியேலை பத்தி நமக்கு அவ்வளவா தெரியலங்க. david எப்படிப்பட்டவர் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவர்கிட்டயும் தேவன் மேல ரொம்ப ரொம்ப விசுவாசம் இருந்துச்சு, நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாருங்க. இவரை பத்தி நமக்கு அவ்வளவா தெரியலன்னும் போது ஒண்ணு நம்ம வந்து இதுல இருந்து கத்துக்கலாம். நம்மளுடைய அப்பா அம்மா வந்து விசுவாசத்துல எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது ஒண்ணுங்க, சரிங்களா? அதுக்கேற்ற கூலியை வந்து அவங்க பெறுவாங்க. ஆனா நம்ம தேவனண்டியில எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிறோம் அப்படின்றத வச்சுதான் நம்மளுடைய பேர் வந்து ஜீவ புஸ்தகத்துல இடம் பெறும். அவங்கவுங்க அவங்களோட ரட்சிப்புக்காக தான் வந்து போராடினாங்க, சரிங்களா? நம்ம அப்பா அம்மா வந்து கடவுள் பக்தியா இருக்கிறாங்க, அதனால வந்து நம்ம லைஃப் நல்லா அமையும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா அப்பா அம்மா எவ்வளோ பெரிய விசுவாசியா இருந்தாலும் பசங்க கெட்டு போகின்ற நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து லைஃப்ல வந்து நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதனால நம்ம தேவனிடத்துல ரொம்ப ரொம்ப விசுவாசமா இருக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யோவாப் என்பவர் யார்? david ராஜாவோட சேனையோட சீஃப் ஆர்மி கமாண்டர் இவர் தாங்க, சரிங்களா? தளபதி. இவர் என்ன சொல்றாரோ அதுதான் வந்து அவங்களோட ஆர்மி ஸ்ட்ராட்டஜி. பெரிய பெரிய போர்களெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, பெரிய பெரிய சேனைகளை வீழ்த்துறாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு பாத்திரமா தேவன் இவரை வந்து பயன்படுத்தினார். david ராஜாக்கு ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு பாத்திரமா இருந்தாருங்க ரொம்ப வருஷ காலம் இல்லைங்களா? ரொம்ப பெரிய விசுவாசியா கூட இருந்தாரு david ராஜாக்கு. ஆனா எப்படி அந்த நிலைமைக்கு வந்தார் அப்படின்றத வசனத்தின் மூலியமாக நம்ம பார்க்கலாங்க. ஒன்னு நாளாகமம் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
எபூசியரை முறிய அடிக்கிறதில் எவன் முந்தினவனாயிருக்கிறானோ அவன் தலைவனும் சேனாதிபதியுமாயிருப்பான் என்று david சொல்லியிருந்தான். செருயாவின் குமாரனாகிய யோவாப் முந்தி ஏறி தலைவனானான். பாத்தீங்களா? இப்போ david ராஜா ஒரு விஷயத்த சொல்றாருங்க. இந்த ஆர்மிக்கு யாரு தளபதி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, யாரு முந்தி போய் எபூசியரை அடிக்கிறாங்களோ அவங்க தான் அப்படின்ட்டு சொல்லிட்டாருங்க. ஜெபுசைட்ஸ் அப்படின்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, எருசலேம் பட்டணத்துல இருந்த கானான் வம்சத்தார். யாரு முந்தி போய் ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்களோ அவங்க தான்ன்றாருங்க. ஸோ இவரு என்ன பண்றாரு, யோவாபு ஃபர்ஸ்ட் போறாருங்க. எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா? அதனால தான் இவரு என்ன பண்றாரு, படை தளபதியா வச்சுறாருங்க. அந்த என்டையர் இஸ்ராயலோட ஆர்மியோட தளபதி இவர் தான். அதுக்கு காரணம் என்ன, இவர்கிட்ட இருந்த தைரியம், முந்தி போறாரு. இப்ப தேவன் நம்ம கிட்ட நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கிறாரு இல்லைங்களா? நம்ம வந்து நான் பண்ற ஆண்டவரன்ட்டு முன்ன போனோங்க இல்லைங்களா? அப்ப நம்மளோட வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்குங்க. மூணாவது விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது காது வம்சத்தார் இருந்தாங்க. இவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க அப்படின்ட்டு வேதம் சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்களோட முகங்கள் சிங்கங்களை போல இருந்தன அப்படின்ட்டு. ஒரு சிங்கத்தை பார்க்கும்போது கம்பீரமா இருக்குங்க. அதோட ஃபேஸ் ஃபேஸ் பார்க்கும் போதே நிறைய பேருக்கு பயம் வந்துடும். அதனால தான் காட்டுக்கே வந்து அது ராஜாவாக இருக்குதுங்க. அவ்வளோ மெஜஸ்டிக்கா இருக்கும். அந்த மாதிரி இவங்க வந்து இருக்கிறாரு. david ராஜாவோட சேனையில வந்து இவங்க வந்து இருக்கிறாருங்க, போர் புரியுறாங்க. நிறைய வித்தைகள் இவங்க கிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்கில்டு பீப்புளா இவங்க வந்து இருக்கிறாங்க. முக்கியமாக அவ்வளோ ஃபெரோஸ் ஃபேஸ் இருக்குது. ஒன்னு நாளாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், காதியரில் பரிசையும் ஈட்டியும் பிடித்து. பாத்தீங்களா, இந்த காது வம்சத்தார் எப்படிப்பட்ட வித்தையெல்லாம் அறிந்திருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஷீல்டும் ஸ்பீரை வைத்துட்டு வார் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு ஸ்கில் வந்து இவங்க கிட்ட இருந்துச்சுங்க. சிங்க முகம் போன்ற முகமும் பாத்தீங்களா, எப்படிப்பட்ட முகம், சிங்க முகம். பார்க்கும் போதே வந்து மத்தவங்களுக்கு பயம் வர மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு இருக்கிறாருங்க. மலைகளில் ஏறுகின்ற வெளிமான் வேகம் போன்ற வேகமும் இருந்தது. மானை போல வேகமும் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா அவ்வளோ ஃபாஸ்டா ஓடி வந்து சண்டை போடுறாருங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த ஈட்டி, அதுக்கப்புறம் அந்த ஷீல்டு இருக்குது இல்லைங்களா, இது ரெண்டுத்தையும் பிடிக்கணும்னாலே கஷ்டம், அவ்வளோ வெயிட்டா இருக்கும். அதை பிடிச்சிட்டு ஓடி சண்டை போடுறாரு. அவ்வளோ ஃபியர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, அவ்வளோ ஃபியர்ஸாக வந்து இவங்க இருக்கிறாங்கனாக்கா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இல்லைங்களா? தேவன் இப்படிப்பட்ட ஜனங்களை வந்து அந்த காலத்துல வழி நடத்தி இருக்கிறாருங்க, பயன்படுத்தி இருக்கிறாரு இல்லைங்களா? நான்காவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, யோபுக்கு வந்து உடம்பு ஃபுல் புண்ணு வந்துச்சு, இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது ரொம்ப கஷ்டமான விஷயங்க, கொடூரமா இருக்குது கேட்கறதுக்கு. அது என்னன்னா, அந்த புண்ணு மேல பூச்சிகள் வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம கை கால் அடிபட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஈ வந்து உக்காந்து கடிச்சாலே நம்மளால தாங்க முடியாது. ஒரு ஊசியை குத்துற மாதிரியே வலிக்கங்க, அவ்வளோ கொடூரமா இருக்கும். ஆனா இவருக்கு பாடி ஃபுல்லு வந்து புண்ணு இருக்குது. அங்க வந்து பூச்சிகள் வந்து உக்காந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்பாருங்க. ஆனா ஒரு விஷயத்தை இவர்கிட்ட நம்ம கத்துக்கலாங்க. இவ்வளோ கஷ்டம் வந்த போதிலும் தேவனை வந்து இவர் தப்பாவே பேசவே இல்லைங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்ன்றாருங்க. பாத்தீங்களா எந்த அளவுக்கு விசுவாசம் பாருங்க. இது இவர்கிட்ட நம்ம வந்து கத்துக்கலாம். அந்த அளவுக்கு பொறுமையும் இருந்தது. யோபு ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், என் மாம்சம் பூச்சிகளினாலும் அடைப்பட்டின புழுதியினாலும் மூடப்பட்டு இருக்கிறது. பாத்தீங்களா, பூச்சியினாலும் மூடப்பட்டு இருக்குதுன்றாருங்க. பூச்சிகளும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாருங்க. கேட்கறதுக்கே ரொம்ப கொடூரமா இருக்குதுங்க. ஆனா நம்ம லைஃப்ல சின்ன பிரச்சனை வந்தாலுமே தேவனை கொஸ்டின் பண்ற அந்த நிலைமைக்கு சில பேர் போயிடுறாங்க. ஆனா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. தேவன் மேல பரிபூர்ண விசுவாசம் நமக்கு வந்து இருக்கணும் இல்லைங்களா? ஐந்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல ரெண்டு ஆப் இருக்கிறாங்க. ஒரு ஆப் நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து பொல்லாப்பான ஒரு ராஜா, இஸ்ரவேலை தப்பான வழியில வழி நடத்தினார் இல்லைங்களா? ஆப் ராஜா எலியா காலகட்டத்துல நம்ம வந்து பார்க்குறோம். ஆனா இன்னொரு ஆப் இருந்தாங்க. இவரும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு கள்ள தீர்க்கதரிசி, பொய்யான தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசியை நேபுகாத்நேசர் காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, அழிச்சு போட்டுறாங்க. இதை பத்தி நம்ம எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். என் நாமத்தை சொல்லி உங்களுக்கு பொய்யான தீர்க்க தரிசனம் உரைக்கின்ற கோலாவியின் குமாரனாகிய ஆகாபையும், பாத்தீங்களா, கொலாயின் குமாரன் ஆகாப், அதுக்கப்புறம் மசாயாவின் குமாரனாகிய சிதேக்கியாவை குறித்து, இதோ நான் அவர்களை பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேசரின் கைகளில் ஒப்பு கொடுக்கின்றேன், அவன் அவர்களை உங்கள் கண்களுக்கு முன்பாக கொன்று போடுவான். பாத்தீங்களா, அதே மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சு. ஏன்னா தேவனோட நாமத்துல பொய்யான தீர்க்க தரிசனம் உடைக்க கூடாது. வேதத்தின் அடிப்படையில மட்டும்தான் பேசணும். ஆதாயத்துக்காக இன்னைக்கு நிறைய பேர் வந்து பொய்யான தீர்க்க தரிசனங்கள் உரைக்கிறாங்க. அவங்களோட நிலைமையும் இதுதான் வரும் லாஸ்ட்ல. சரிங்களா? தேவன் சும்மா விட மாட்டாருங்க. தேவனோட நாமத்துல வந்து பணம் சம்பாதிக்கிறவங்கள தேவன் நிச்சயமாக சும்மா விட மாட்டாரு. இதை வந்து இங்க நம்ம பார்க்கலாம். ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்திரேயா நமக்கு தெரியுங்க. இயேசு Christ க்கு பன்னெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து அந்திரேயா, ஆண்ட்ரூ என்பவர். ஆனா நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஆண்ட்ரூ வந்து முதலாவது யோவான் ஸ்நானர்கிட்ட வந்து சீஷரா இருந்தாருங்க. அதுக்கப்புறம் இயேசு Christ கிட்ட வந்து சேர்ந்துக்கிறாரு. இதை நம்ம யோவான் ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் பார்க்கலாம். மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷர்களில் இரண்டு பேரும் நின்றபோது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷர்கள் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். பாத்தீங்களா, இதோ தேவ ஆட்டுக்குட்டி அப்படி யோவான் ஸ்நானகர் சொல்றது ஐகானிக்கான ஒரு மூமெண்ட் இல்லைங்களா? யோவான் ஸ்நானகர் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது யோவான் ஸ்நானகருடைய ரெண்டு சீஷர்கள் வந்து அவர் கூட இருந்தாங்க. இந்த வார்த்தை சொன்ன பின்பு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இயேசு பின்னையே போயிட்டாங்க.
அதுல ஒருத்தர் தான் அந்திரேயா. ஏன் அந்த மனமாற்றம் அவங்க கிட்ட ஏற்படுதுனாக்கா, யோவானோட காலகட்டம் கிட்டத்தட்ட முடியிற தருவாயில வந்துச்சுங்க. எப்போ இயேசு Christ அவரோட ஊழியத்தை ஆரம்பிச்சுட்டாரோ அங்க வந்து யோவான் ஸ்நானகரோட ஊழியம் வந்து எண்டுக்கு வருது. அதனால அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, இனிமேட்டு வந்து நம்ம இவரை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. யோவான் ஒன்னாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல இதை வந்து நம்ம பார்க்கலாம். யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் Peter வின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவன். பாத்தீங்களா, ரெண்டு பேர் போனாங்க இல்லைங்களா Jesus வை பின்பற்றி. அதுல ஒருத்தர் யாருனாக்கா ஆண்ட்ரியூ, இவர் வந்து Peter வோட சகோதரன். பாருங்க எவ்வளவு ஆச்சரியமா இருக்குதுங்க இந்த ஒரு விஷயம் இல்லைங்களா. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ வந்து சிலுவையில அறைந்தாங்க. எந்த இடம்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும், கல்வாரி மலை. அந்த பர்டிகுலர் இடத்துல ஒரு கார்டனும் இருந்துச்சுங்க. அதை பத்தி தான் இங்க வந்து நம்ம பார்க்கிறோம். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். அவர் சிலுவையில் அறையப்பட்ட இடத்தில் ஒரு தோட்டமும் அந்த தோட்டத்தில் ஒரு காலும் ஒருவனும் வைக்கப்பட்டு இராத ஒரு புதிய கல்லறையும் இருந்தது. பாத்தீங்களா, அங்க ஒரு தோட்டம் இருந்துச்சுங்க. அந்த தோட்டத்துல ஒரு கல்லறை இருந்துச்சு. அந்த கல்லறையில யாரோட பிரேதமும் வைக்கப்படாத ஒரு கல்லறையா இருந்துச்சு. அங்கதான் இயேசு Christ வோட பிரேதத்தை வந்து வைக்கிறாங்க. பாத்தீங்களா, எவ்வளவு ஸ்பெஷலான ஒரு இடம். தேவனோட சித்தம் தான் இதெல்லாங்க இல்லைங்களா. ஸோ இது கூட வந்து ஒரு ஆச்சரியமான. அடுத்த விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இஸ்ராயல்ல வந்து எத்தனையோ ஜனங்கள் இருந்தாங்க இல்லைங்களா. ஆனா ஏன் குறிப்பா அப்போஸ்தலனாகிய Paul ஐ வந்து தேர்ந்தெடுக்கணும் தேவன்? சபையை வந்து ரொம்ப ரொம்ப துன்பப்படுத்தின இந்த ஒரு மனிதனை தேவன் ஏன் தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கிட்ட இருந்த நாலேஜ், இம்மன்ஸான நாலேஜ் இருந்துச்சுங்க இல்லைங்களா. ஏன்னா இவர் கூட நிறைய பேர் படிச்சிருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாரையும் பார்க்கிலும் இவருக்கு ரொம்ப நாலேஜ் இருந்துச்சு. இது வந்து முக்கியமான காரணம். அவர்கிட்ட இருந்த அந்த வைராகியம், இதெல்லாம் வந்து அடிப்படையான காரணங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சுவிசேஷம் அந்த ஒரு காலகட்டத்துல உலகம் ஃபுல்லா பரவணும்னாக்கா கிரீக் பாஷை தெரிஞ்சிருக்கணுன்றது ஒரு அவசியமான விஷயமா இருந்துச்சுங்க. இப்போ சுவிசேஷம் நிறைய இடத்துக்கு போகணும்னா இங்கிலீஷ் வந்து தெரியணும் இல்லைங்களா. நம்ம வந்து வேற ஊருக்கு போகணும்னா அவங்க கூட கம்யூனிகேட் பண்றதுக்கு இங்கிலீஷ் இருந்தா போதும். அந்த காலகட்டத்துல கிரீக் தெரியணும், ஹீப்ரு தெரியணும். இது ரெண்டுமே வந்து ரொம்ப டாமினன்ஸா இருந்த லாங்குவேஜஸ். இது ரெண்டு லாங்குவேஜும் அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. இது ஒரு முக்கிய காரணம். அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். அவர்கள் Paul ஐ கோட்டைக்குள்ளே கொண்டு போகின்ற சமயத்தில் அவன் சேனாதிபதியை நோக்கி, நான் உம்முடனே ஒரு வார்த்தை பேசலாமா என்றான். அதற்கு அவன், உனக்கு கிரேக் பாஷை தெரியுமா? பாத்தீங்களா, அந்த சேனாதிபதி Paul ஐ பார்த்து கேட்கிறார், உனக்கு கிரேக் பாஷை கூட தெரியுமா அப்படின்ட்டு ஆச்ச. ஏன்னா அந்த பாஷை அப்போஸ்தலனாகிய Paul உக்கு தெரியுதுங்க. அதனால்தான் நிறைய புறஜாதிகள்கிட்ட அப்போஸ்தலனாகிய Paul பேசும்போது இவர் வந்து ஒரு அந்நியரா அவங்களுக்கு தெரியலங்க. இப்ப நம்ம கூட ஒரு ஊருக்கு போறோம், தெரியாத ஒரு ஊர், நார்த் இந்தியாவுக்கு போறோம்னு வச்சுங்களேன், அசாமு இல்ல மேகாலய் அந்த மாதிரி ஊருங்களுக்கு போயிட்டு சுவிசேஷத்தை அவங்களோட பாஷையில பேசும்போது நம்ம வந்து அவங்களுக்கு அந்நியமா தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்க பாஷையிலே பேசும்போது ஒரு நல்ல கனெக்ட் கிடைக்கும். அந்த மாதிரி அப்போஸ்தலனாகிய Paul அந்த காலகட்டத்தில் இருந்தாருங்க. அப்போஸ்தலர் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். உத்தரவான போது Paul படிகளின் மேல் நின்று ஜனங்களை பார்த்து கை அமர்த்தினான். மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் எபிரேயு பாஷையிலே பேசத் தொடங்கினான். பாத்தீங்களா, என்ன பண்றாருங்க, ஈப்ரு பாஷையில பேசுறாருங்க. இதுக்கு மு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வசனத்துல அவர் கிரேக் மொழியில பேசினாருங்க. இங்க வந்து எபிரேய மொழியில பேசுறாரு. அதனால தான் சக்சஸ்ஃபுல் பிரீச்சரா அவர் இருந்தாரு. தேவன் பயன்படுத்தினாருங்க வல்லமையா இவரை. அது மட்டும் இல்லாம கொரிந்திய சபைக்கு எழுதும் போது என்ன தெரியுமா சொல்றாருங்க, உங்க எல்லாரையும் பார்க்கிலும் தேவன் அதிக அந்நிய பாஷைகளை பேசுற வரனை வந்து தேவன் எனக்கு கொடுத்தார் அப்படின்ட்டு சொல்றாருங்க. இது கூட ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்போஸ்தலனாகிய Paul ஐ பத்தி நம்ம பார்க்கும் பொழுது. ஒன்பதாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மார்க் என்பவர் பர்னபாவுக்கு வந்து உறவினரா இருந்தாருங்க, கசினா இருக்கிறார். இது கூட கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் இருக்குது. கொலோசியர் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல நம்ம பார்க்கலாம். என்னோட கூட காவலில் இருக்கின்ற அரிஸ்தார்க்கு உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்கிறான். பர்னபாவுக்கு இனத்தானாகிய மார்க்கும் வாழ்த்துதல் சொல்கிறான். பாத்தீங்களா, பர்னபாவுக்கு இவர் வந்து இனத்தாளா இருக்கிறாருங்க. இங்கிலீஷ்ல நம்ம பார்க்கும்போது he was the cousin of Barnabas அப்படின்ட்டு இருக்குது. பாத்தீங்களா, சொந்தக்காரா இருக்கிறாங்க. இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பர்னபாவும் சரி மார்க்கும் சரி Paul ஓட ஊழியத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாருங்க, ஒரு ஆறுதலா இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களா நம்ம இருக்கிறோம். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கோலியாத்துக்கு வந்து ஒரு சகோதரன் இருந்தாருங்க. அவரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா லாமி. இவரை வந்து ஒரு ஜெயண்ட். இவரை இவரை பத்தி நம்ம ஒன்னு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பார்க்கலாம். திரும்ப பெலிஸ்தரோட யுத்தம் உண்டான போது பாத்தீங்களா, இந்த பெலிஸ்தரோட அடிக்கடி வார் ஆயிட்டே இருந்துச்சுங்க david ராஜா இருந்த காலகட்டத்துல. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரியவங்களா இருக்கிறாங்க, ஜெயண்ட்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, ஹைட் வெயிட். அவங்களெல்லாம் தேவனுடைய கிருபையினால david ராஜா வீழ்த்துறாருங்க இல்லைங்களா. ஸோ ஒரு டைம் என்ன ஆகுதுனாக்கா, கோலியாத்தோட சகோதரன் வராருங்க அந்த வார்க்கு, அவரையும் வந்து கொன்று போட்டுறாருங்க. யாரின் குமாரனாகிய எல்கானான், எல்கானான்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு david ராஜாவோட சேனையில. இவர் தான் என்ன பண்றாரு, கோலியாத்தோட சகோதரனை வந்து கொன்று போட்டுறாரு. காத்தூரானாகிய கோலியாத்தின் சகோதரனான லாக்கேமியை கொன்றான். அவன் ஈட்டி தாங்கு நெய்கிறவர்களின் படைமரம் அளவுக்கு பெரிதாயிருந்தது. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஈட்டி ரொம்ப பெருசாகுதுங்க. யாருது? இந்த லாமியோட ஈட்டி. அவரே ஜெயண்ட்டு, அவரோட ஈட்டியும் அதே அளவுக்கு பெருசா இருக்குதுங்க. எப்படி இருந்துச்சுனாக்கா வீவர்ஸ் பீம் அப்படின்ட்டு சொல்றாருங்க. இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோம் இல்லைங்களா.
அவரோட ஈட்டியா அவ்வளவு பெருசா இருந்துச்சுனாக்கா அந்த மனிதன் எவ்வளவு பெரியவரா இருந்திருப்பாரு இல்லைங்களா பாக்குறதுக்கு. ஆனா தேவன் அவரை ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டாருங்க. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம்? தேவன் நினைத்தால் நம்ம வாழ்க்கையில வர பிரச்சனைகள்லாம் வெறும் கால் தூசிக்கு சமங்க. ஒரு செகண்ட்ல தேவனால மாற்ற முடியும். நம்ம எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லைங்க. சரிங்களா? தேவன் நம்ம கூட இருந்தா போதுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையை வேணாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணலாம் இல்லைங்களா? இது வந்து இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் இன்னும் நிறைய விஷயங்களை வரப்போற காணொலிகளை நம்ம பார்க்கலாம். தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Amen. Thank you so much.